காமராஜர் என்ன செய்யறாருன்னா, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏழை பணக்காரங்கிற பாகுபாடு வரக்கூடாதுன்னு ஒரே மாதிரியான யூனிஃபார்ம் கொடுக்குறாரு. அதை கொடுத்து தொடங்க வைக்கிறதுக்கு ஒரு விழா மாதிரி கொண்டாடுறாங்க. அந்த விழாவுக்கு குன்றக்குடி அடிகளாரை கூப்பிடுறாங்க. விழாவுக்கு போற வழியிலேயே குன்றக்குடி அடிகளார் யோசிச்சுக்கிட்டே போறாரு. இந்த காமராஜருக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, யூனிஃபார்ம் எதுக்கு தேவையில்லாம கொடுக்குறாருன்னு யோசிச்சுக்கிட்டே போறாரு. போற வழியில பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க எல்லாம் போகுது. அதை பார்த்த இவரு வண்டியை விட்டு இறங்கி அவங்க கிட்ட போய் பேசுறாரு. இப்படி ஒரே மாதிரி சீருடை போட்டிருக்கீங்களே, இது எதுக்காக போட்டிருக்கீங்கன்னு கேட்காரு. அதுக்கு ஒரு சின்ன பையன் பதில் சொல்றான். அதை கேட்டு அசந்து போயிட்டார். அந்த பையன் சொல்றான், நாங்க இத்தனை பேர் யூனிஃபார்ம் போட்டிருக்கோமே, இதுல நாங்க எந்தெந்த பேரு எந்தெந்த ஜாதின்னு தெரியுதான்னு கேட்கறான். அதுக்கும் அவர் இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு தான் அவர் இந்த யூனிஃபார்மே கொடுத்துருக்காருன்னு சொல்றான். அது வரைக்குமே சீருடை கொடுக்குற விழாவுக்கு போக மனசு இல்லாம இருந்த இந்த குன்றக்குடி அடிகளார் அவருக்கு இந்த சின்ன பையன் சொன்ன விஷயத்தை கேட்டு ரொம்பவே சந்தோஷமாயி முழு மனசோட அந்த விழாவுக்கு போயிருக்காரு.